பொழுதெல்லாம் தமிழ் பணியைச் செம்பணியாய் செய்து வரும் ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலைய இயக்குநர்கள் நைனை விஜயன் ஐயா அவர்களுக்கும் சசிகலா அம்மையார் அவர்களுக்கும் சக கவிஞர்களுக்கும் அன்பு நேயர்களுக்கும் இன்றைய கவிதை களம் நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் புதுச்சேரியிலிருந்து பங்கு பெறும் சோ. கு செந்தில் குமரனின் நல்வணக்கம். தலைப்பு: அலைபேசி, cellphone. பேசி பேசி அலைபேசி, உனை பெற்றதன் மூலம் தொலைபேசி. காசினி உள்ளோர் உனை நாடி அவர் கைக்குள் அடங்கும் பொருளானாய். அறிவியல் உலகின் அரும்படைப்பு உன் ஆற்றல் விரிய பெரும் வியப்பு. முறையாய் உன்னை பயன்படுத்த பலன் முடிவே இன்றி தொடர்ந்திடுமே. குரலை போல குறுஞ்செய்தி தினம் குறைவே இன்றி அனுப்பிடலாம். செறிவாய் தகவலை உடன் அனுப்ப இது தக்க முறையில் உதவிடுமே. இணையம் மூலம் இணைத்திடுவாய், அதில் இணையிலா தொண்டை தந்திடுவாய். இணைக்கும் பாலம் என்பதைப் போல் பலர் இணைய குவியம் ஆகிடுவாய். தூர இடைவெளி குறைக்கின்றாய், உன் தொடர்பால் உறவை தொடர்கின்றார். நேர மிச்சம் செய்கின்றாய், உயர் நேர மேலாண்மைக்குதவுகிறாய். குழந்தைகள் கூட உனை நாடும், அக்குழந்தைகள் அழுவதை நிறுத்திடுவாய். பழகும் தோழர் துணை போல நீ பலர்க்கும் அதுபோல் இருக்கின்றாய். உடன் பிறப்பாக இருக்கின்றாய், தகவல் உடனே தெரிய உதவுகிறாய். கடனும் கூட கிடைக்கிறது எவரும் கதவை தட்டி கேட்காமல். எல்லா பொருளும் இடம் தேடி மிக எளிதாய் கிடைக்கச் செய்கின்றாய்.
நில்லா உலகில் நிலையான நீ நல்ல பொருளாய் உருவானாய். எத்தனை நன்மைகள் வியக்கின்றோம், அவை எழுதிட பக்கம் போதாது. பத்தரை மாற்று தங்கம் போல் அப்புலனம் உன்னில் விளங்கிடுது. நிலவில் குறையும் இருப்பது போல் உன் நிலையில் குறைகள் சில உண்டு. கலகம் செய்ய முனைவோர்கள் உனை கருவியாய்க் கொள்ளல் மிக உண்டு. வேண்டாதவற்றை தான் காண மிக விருப்பம் உடையோர் சிலர் உண்டு. வேண்டுதல் நலமாய் இருந்துவிடில் உனை வெறுத்திட எவர்க்கும் இயலாது. கதிரின் வீச்சால் இயங்குகிறாய், உனை கவனமாக கையாள்வோம். விதியென ஆனாய் வாழ்க்கையிலே, எம் வெற்றிக்குதவிடு சேர்க்கையிலே. நல்லதோர் வாய்ப்பை நல்கிய ஜெர்மனி நாட்டின் தமிழருவி வானொலி நிலையத்தார்க்கும் செவிமடுத்த நேயர்களுக்கும் சோ. கு. செந்தில் குமரனின் நெஞ்சார்ந்த நன்றி.